நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்பதில் seventh sum. X minus ஒன்று ஈக்குவல் ஒய் டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் இசட் ப்ளஸ் ஒன்று என்ற கோடும் ரெண்டு x minus y plus two z equal ரெண்டு என்ற தளமும் சந்திக்கும் புள்ளியை காண்க. மேலும் இக்கோட்டிற்கும் தளத்திற்கும் ஏற்பட்ட கோணத்தையும் காண்க. ஒரு கோடு கொடுத்துட்டாங்க, ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டுத்தையும் வச்சு சந்திக்கிற புள்ளி, அந்த புள்ளி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கோணம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்க கோடு வந்து நம்ம எதனா ஒன்று சமப்படுத்தலாம். சமப்படுத்தும் போது எக்ஸ் ஒய் இசட்னு புள்ளி வரும் பார்த்தீங்களா, அந்த புள்ளியோட வேல்யூவை அப்ளை பண்ணும்போது இதுக்கான புள்ளி இந்த தளத்தில் அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கான புள்ளி நமக்கு கிடைக்கும். அந்த புள்ளியை வச்சு இதுக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்மை அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். வாங்க கொஷனில் கொடுத்துருக்கிறது எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது பாருங்கள், எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை கீழே ஒன்று இருக்குது, ஒய் டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் இசட் ப்ளஸ் ஒன்று கீழே எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது என்ன பண்ணலாம், டி அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ டீக்கு சமப்படுத்தும் போது இது செப்பரேட்டாக பிரித்து எழுதுவோமா? அப்போ பிரித்து எழுதுனா எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று equal t comma y divide by ரெண்டு equal t comma z plus ஒன்று டிவைட் பை ஒன்று ஈக்குவல் டீன்னு வருமா? இப்போ உங்கள் பகுத்தில் இருக்கிற ஒன்று கொஞ்சம் பெருக்கல வருமா? இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டீன்னு வருமா? இந்த மைனஸ் ஒன்று கொஞ்சம் ப்ளஸ் ஒன்னாக வரும். அப்போ x equal t plus ஒன்று வருமா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க வேல்யூவை. இப்போது அந்த ரெண்டு வந்து கீழே வகுத்தில் இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல வருமா? இப்போ ஒய் ஈக்குவல் ரெண்டு டி. அடுத்து பாருங்க, இசட் ப்ளஸ் ஒன் மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த வகுத்தில் இருக்கிற ஒன்று வந்துச்சுன்னா பெருக்கல மாறுமா? ஒன்று டீன்னு ஒன்று போட்டலாம் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். அடுத்து பாருங்க, இசட்டை மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் ரெண்டு பக்கம் போச்சுன்னா சரி ப்ளஸ் ஒன்று இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஒன்னா, அப்போ டி மைனஸ் ஒன்று. இப்போ எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? இப்போ x comma y comma z இதோட வேல்யூலாம் எடுத்து எழுதலாமா? T plus one comma two t comma t minus one. இப்போ நம்ம இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த கொடுத்துருக்க இந்த t plus one two t minus t plus one இந்த எக்ஸ் ஒய் இசட்ன்ற மதிப்பு என்ன பண்ணுவோம்? இப்போ கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தளம், இதில் பிரதி இல்லாமா? அப்போ பிரதியிடும் போது இந்த two x minus y plus two z equal ரெண்டு இதெல்லாம் பிரதியிட போகிறோம். இப்போ டூ எக்ஸ் என்ன டி ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒய் என்ன டூ டி ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு இசட் என்ன டி மைனஸ் ஒன்று. இந்த பக்கம் ப்ளஸ் இந்த பக்கம் மைனஸ் ரெண்டாக மாறுமா? மைனஸ் ரெண்டு ஈக்குவல் இது ஜீரோ. இந்த பக்கம் உள்ள பெருக்கலாம், ரெண்டு இன்ட்டு டி ரெண்டு டி, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் உள்ள பெருக்கும் போது மைனஸ் ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு டி ப்ளஸ் ரெண்டு t plus into minus minus ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இங்கே மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த ப்ளஸ் ரெண்டு டி மைனஸ் ரெண்டு டி கேன்சல் ஆயிருமா? மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன இருக்குது? ரெண்டு டி மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் மைனஸ் ரெண்டு ஆக்கிறது கொஞ்சம் ப்ளஸ் ரெண்டாக மாறுமா? ரெண்டு டி ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. ஈக்குவலாக ஒரு ஈவனாக வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு டி இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? இப்போ டி ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரெண்டு கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ டி ஒன்று மதிப்பு ஒன்று. இப்போ டீனோட மதிப்பு ஒன்றுன்றதை வந்து இங்கே அப்ளை பண்ணலாமா? X comma y comma z equal டீனோட மதிப்பு என்ன? ஒன்று ப்ளஸ் ஒன்று கமா ரெண்டு இன்ட்டு டீனோட மதிப்பு ஒன்று கமா டீனோட மதிப்பு ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டா, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அப்போது எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா ரெண்டு கமா ஜீரோ. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து புள்ளி கேட்டாங்களா? புள்ளி கண்டுபிடிச்சாச்சு. எடுத்து எழுதிக்கோங்கன்னா சந்திக்கும் புள்ளி புள்ளின்னு சொல்லிட்டு x comma y comma z equal ரெண்டு கமா ரெண்டு கமா ஜீரோ. சரிங்களா? அடுத்து என்ன கேட்குறாங்க? தளத்திற்கு இடைப்பட்ட கோணமா? அப்போது தளத்திற்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இடைப்பட்ட கோணம் ஃபார்முலா பாருங்கள். Theta equal sine inverse into modulus of b vector dot n vector divided by modulus of b vector dot modulus of n vector. சரிங்களா? இப்போ இதில் பி வெக்டர் இது என் வெக்டர் எதுன்னு கண்டுபிடிக்கணுமா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு புள்ளி, இந்த புள்ளி வந்து தளத்துக்கு ச சந்திக்கிற புள்ளியா? அப்போ இடைப்பட்ட கோணம் என்னும் போது கொஷின் பாருங்கள், இங்கே ஒன்று மைனஸ் ரெண்டு ஒன்று எடுத்தோமா, அது ஃபார்முலா பண்ணி நம்ம எப்படி எழுதுவோம்? X minus x one divide by b one அப்படின்னு எழுதுவோமா? அப்போது பி ஒன்னும் போது b one b two b three. இப்போ பி வெக்டர்னால் என்ன வரும்? ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு வருமா? இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஒன்று ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? அடுத்து என் வெக்டர்னால் என்ன வரும்? கொஷினில் ஒரு தளம் கொடுத்துருக்காங்களா? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இசட்னிட்டு. அப்போது இதை நம்ம வெக்டர் எடுக்கும்போது ரெண்டு i cap minus j cap plus ரெண்டு கே கேப்னு எடுப்போமா? அந்த வேல்யூ இங்கே அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள். ரெண்டு ஐ கேப் மைனஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். இப்போ ரெண்டு வெக்டரையும் சும்மா அப்ளை பண்ணலாமா? Theta equal sine inverse into modulus of b vector என்ன? I cap plus two j cap plus k cap dot n vector என்ன? ரெண்டு ஐ கேப் மைனஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். மாடலஸ் க்ளோஸ் பண்ணிடுங்க. Divided by modulus of b vector என்ன? I cap plus two j cap plus ஒன்று k cap dot modulus of n vector என்ன? ரெண்டு ஐ கேப் மைனஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். சரிங்களா? இப்போ டாட் ப்ராடக்ட் நம்ம போகும், அதனுடைய நம்பர்ஸை மட்டும் நம்ம பெருக்குவோமா?
Sine inverse into modulus of நம்மனா ஒன்று இன்ட்டு ரெண்டா? ஒன்று இன்ட்டு ரெண்டு, அடுத்து ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று, அடுத்து ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டா? சரி, ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு டிவைடட் பை மாடலஸ் என்ன பண்ணுவோம்? ரூட்டில் மாற்றி கீழே மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோமா? இப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் அங்கே டாட் ரூட் ஆஃப் அடுத்து ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ஒன்றா மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர். சரிங்களா? இப்போ மாடலஸ் இப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டா ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு equal sine inverse into modulus of ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டா அடுத்து ஒன்று ரெண்டு ப்ளஸ் ரெண்டு டிவைடட் பை ரூட் ஆஃப் இப்போ ஸ்கொயர் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்றா ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலா ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று டாட் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு equal sine inverse into plus ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் என்ன வரும்? மாடலஸ் ஆஃப் ரெண்டு மட்டும் வருமா? டிவைட் பை இப்போ ஒன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்று கூட்டினா என்ன வரும்? ரூட் ஆறா டாட் நாலு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டினா என்ன வரும்? ரூட் ஒன்பது. இது மாடலஸ் விட்டு எடுத்து எழுதும் போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு ரெண்டு மட்டும் வரும் டிவைட் பை ஒன்பதுக்கு ரூட் போட்டாங்கன்னா மூணு இன்ட்டு மூணு வருமா? வெளியே எடுத்தால் மூணு மட்டும் வரும். ரூட் ஆறு அப்படி தான் வரும். சரிங்களா? இப்போ என்ன வரும்? மூணு இன்ட்டு ரூட் ஆறு இப்போ என்ன வருமா? இப்போ நமக்கு தேவையான கோணம் பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸ் இன்ட்டு ரெண்டு டிவைட் பை மூணு இன்ட்டு ரூட் சிக்ஸ். சரிங்களா?